அம்பாறை மாவட்டத்தின் இறக்காமம் மாணிக்கமடு தமிழ் கிராமத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவோடு இரவாக புத்தர் சிலை ஒன்று வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதி மக்களிடையே பதற்றமான சூழ்நிலை தோற்றுவிக்கப்பட்டுள்ள நிலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ள பகுதியில் போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு பணிகளிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது, புத்தர் சிலை வைக்கப்பட்ட விடயம் தொடர்பில் நல்லாட்சியில் அங்கம் வகிக்கும் பெரும்பான்மையின் அரசியல்வாதிகள் மௌனம் சாதிப்பது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டார். தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருடனும் அமைதியாகவும் சமாதானத்துடனும் வாழவே விரும்புவதாகவும் குறிப்பிட்ட முதலமைச்சர், தமது அரசியல் சுயலாபத்திற்காக அதனை சீர்குலைக்க விரும்பும் சிலரே இவ்வாறான சதி நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியாளர்களின் மறைமுக சக்திகள் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுத்து நல்லாட்சி மீதான சிறுபான்மையினரின் நம்பிக்கைகளை சீர்குலைக்க முயற்சிப்பதாகவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் முஸ்லிம் மக்களின் அத்துமீறல்களை தடுப்பதற்காகவே தாங்கள் தமிழ் கிராமத்தில் புத்தர் சிலைகளை வைத்துள்ளதாக தெரிவித்துள்ள புத்தர் சிலையை வைத்த பௌத்த பிக்குகள் குறித்த பகுதிகளில் சிங்கள மக்கள் வாழ்ந்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் கடந்த காலங்களில் நிலவிய யுத்த சூழ்நிலை காரணமாக தாங்கள் அந்த பகுதிக்குள் செல்லவில்லை என்றும் தற்போது அமைதி நிலவுவதால் தமது பூர்வீக கிராமங்களுக்கு சென்று புத்தர் சிலைகளை வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.